உருவாக்கி மிக அழகாக சின்ன வயசுலயே இந்த குருநாதருடைய அருளை பெற்று அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கிற புஷ்பராஜ் அவருடைய மனைவி வாங்க ரெண்டு. அது ஏதோ ஒரு ஜென்மத்துல விட்டு போன தொடர்பு இன்று இந்த வயசுல அவருக்கு தொடரப்பட்டிருக்கு. ஐயாவுடைய அருளாசியோட இந்த பூமி மிக அற்புதமான பூமியாக, வல்லமை உள்ள பூமியாக, அதிசயங்களும் அற்புதங்களும் நடத்தக்கூடிய பூமியாக இது மாறப்போகிறது. அதனால அவருடைய அருளாசியோடு இந்த இளம் தம்பதியர் மிக அழகாக வழிநடத்திட்டு இருக்காங்க. ஒரு சாப்பாடு பரிமாறுறதுல இருந்து மக்களிடத்துல பேசுவதிலிருந்து குருநாதர் கூடவே இருப்பார். அப்படி ஒரு அற்புதமான இந்த குழந்தைகள் இன்னும் நிறைய பணிகளை செய்வதற்கு இந்த மகனை இந்த சமூகத்துக்கு அறிமுகம் செய்த அருமையான தாய் கௌசல்யாவா நான் அன்போடு அழைக்கிறேன். உண்மையிலே ஆன்மீகம் கலந்த ஒரு மனிதனாக வளர்த்து இந்த பணியை செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த உலகத்துக்கு அறிமுகம் செஞ்ச கௌசல்யா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை உரிதாக்கி அவர்களுக்கு.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
பூமியில் இருப்பதெல்லாம் நிரந்தரமாகாது. நிரந்தரமான ஒன்று மட்டும் எப்பவும் அழியாது. நீ மட்டும் நிரந்தரண்டா, அட நீயே கடவுளடா. உண்மை நீயே அறிந்து கொண்டால் எல்லாம் புரியுமடா.
ஞான குருவே சரணம்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். எங்கே இருந்தாலும் உன்னை அறிந்து கொண்டால் நீயும் கடவுளும் ஒன்றே என்ற நிலையே உருவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே அழ உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம். சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
இந்த பூஜையில கலந்து கொண்ட மக்களுக்கு, இந்த ஊர் மக்களுக்கு, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நல்ல சுகத்தையும் நல்ல ஆயுசையும் நல்ல வருமானத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்து நோய் நொடி இல்லாம மனித நேயத்தோடு தர்ம சிந்தனையோடு உண்மையோடு சத்தியத்தோடு தொழில் தர்மத்தோடு சிறந்து விளங்க வேண்டும் என்று அனைவருக்காகவும் இறைவனிடம், இயற்கையிடம், எனக்குள் இருக்கும் சித்தரிடம், சிவபெருமானிடம் நன்றியோடு பிரார்த்திக்கிறேன்.